Narpavi Narpavi Narpavi. நான் உங்கள் my super tip. எல்லோரும் எப்படி இருக்கிறீர்கள்? நீங்கள் எல்லோரும் சுகமாக இருக்க என் இஷ்ட தெய்வமான ஆஞ்சநேயரிடம் மன்றாடுகிறேன். இந்த முறை உங்களுக்காக கொண்டு வந்துள்ள டிப்ஸ் மகாவிஷ்ணுவின் 8வது அவதாரமான கிருஷ்ண ஜெயந்தி வருகிறது. சந்தோஷமா?
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு சந்தோஷம். எங்கள் பகவான் குழந்தை வடிவமாக எங்கள் வீட்டை வருவதை நினைத்தால் அவரை பற்றி நிறைய கதைகள் உண்டு. ஒவ்வொரு பெற்றோரும் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கவும். பழைய காலங்களில் பெரியவர்கள் கோயில்களில் மிகவும் அழகாக கடவுள்களின் வரலாறை சொல்லுவார்கள். கேட்க கேட்க ஆசையாக இருக்கும். நடித்தும் காட்டுவார்கள். இப்போ ரிமோட்டை அழுத்தினால் போதும், உடனே இருந்த இடத்திலிருந்து எல்லாம் கேட்கலாம், பார்க்கலாம்.
ரிமோட்டா? ஆ ஆ. என்னடா சல்லி பசங்களா.
தலைவரே, அது டம்மி. ஏய், ஓபன் பண்றா.
ஆனா இப்ப குழந்தைகளுக்கு கிருஷ்ணர் என்றால் பக்கத்து விட்டு ஐயாவா என்று கேட்கிற அளவில் கலியுகம் மாற்றது.
ஏய், செம்ம ஜோக்கு. சாயந்தரம் வந்தவன ஞாபகப்படுத்தி சிரிக்கிறேன்.
தயவு செய்து தேவையில்லாத விஷயங்களை கற்று கஷ்டப்படாமல் கொஞ்சம் சமய கலாச்சாரங்களையும் கற்றுக்கொள்ளுங்கள். ஒருக்கா பார்த்து பாருங்கள். இப்படியான வரலாறுகளை ஆசைப்படுவீர்கள் செல்வங்களை. கட்டாய பெற்றோர்களும் அன்பாக சொல்லிக் கொடுங்கள். நீங்கள் வழிகாட்டினால் ஆபத்து வரும்போது அந்த வழியில் போய் தங்களை பாதுகாப்பார்கள் பிள்ளைகள். இது உண்மை. வாங்கோ my super டிப்ஸுக்குள் போவோம். இந்த முறை 26ஆம் திகதி ஆவணி மாதம் திங்கட்கிழமை 24ஆம் ஆண்டு எங்கள் வரந்தரும் கிருஷ்ணரின் ஜெயந்தி வருகிறது. நீங்கள் முதல் நாளே வீட்டையும் சுவாமி படங்களையும் சுத்தம் செய்து உங்கள் வசதிக்கு ஏற்றவாறு பூஜை பொருட்களை வேண்டி ஆயத்தப்படுத்தவும்.
கோயம்பேடு மார்க்கெட்டு போய் நாயா அலைஞ்சு காய்கறி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
பின் அடுத்த நாள் வீட்டை கூட்டி தலைக்கு குளித்து
காலையில எந்திரிச்சோடனே ரெண்டு விஷயம் தவறாம பண்ணணும்.
என்னது?
ஒண்ணு சாமி கும்பிடணும், அது நமக்கு நல்லது. இன்னொன்னு குளிக்கணும், அது நம்மள சுத்தி இருக்கிற எல்லாருக்கும் நல்லது.
ம். ஆ, நீ நல்லா பேச கத்துக்கிட்டமோ.
போய் குளி.
ஒரு சிறு கிண்ணத்தில் நீர் பன்னீர் எடுத்து அதற்குள் ஒரு பச்சை கற்பூரம், சொட்டு மஞ்சள் தூள், ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு இவ்வாறு வாசனை பொருட்களை போட்டு வீடு முழுவதும் தெளித்து வாசலில் கோலம் போடவும். பின் ஒரு மனைப்பலகையில் குழந்தை கிருஷ்ணர் படம் அல்லது குட்டி கிருஷ்ணர் சிலை வைத்து நன்கு அலங்கரிக்கவும். மஞ்சளில் பிள்ளையாரும் பிடித்து வைக்கவும். அதன் முன் சிறு கோலம் போட்டு பின் பூசைக்கு தேவையான பொருட்களை ஆயத்தப்படுத்தி வைத்து அதன் பின் நெய்வேத்தியமாக பால், பழம், வெண்ணெய், பால் கலந்த இனிப்பு பொருட்களை செய்து ஆயத்தப்படுத்தலாம். வெள்ளை அரிசி மாவு, அதாவது கோலம் போட்ட மாவு தண்ணீர் கொஞ்சம் விட்டு அதில் கொஞ்சம் தண்ணீரும் விட்டு கலந்து உங்கள் வீட்டை சிறு பிள்ளைகள் இருந்தால் அவர்களை கிருஷ்ணராக அலங்கரித்து கால் வைத்து கூட்டி வரவும். அவ்வாறே கூட்டி சுவாமி அறையில் இருத்தலாம். அல்லது கிருஷ்ணர் பாடலை பாடியோ ஒலிக்க விட்டோ கையால் பாதம் வைத்து அதன் மேல் உதிர் பூக்களும் போட்டு கிருஷ்ணர் வருவது போல் பாவனை செய்து சுவாமி அறை மட்டும் பாதம் போடலாம்.
கொஞ்சி கொஞ்சி நடை நடந்து வா வா கண்ணா, கால் கொலுசு மணி சிலுங்க வா வா கண்ணா. கொஞ்சி கொஞ்சி நடை நடந்து வா வா கண்ணா, பிஞ்சு கால் கொலுசு மணி சிலுங்க வா வா கண்ணா. தாவி தாவி தவழ்ந்து நீயும் வா வா கண்ணா, கால் தடம் பறித்து இங்கு வந்து அமர்வாய் கண்ணா.
பின் தூவ தீபம் காட்டி முதல் பிள்ளையார், அடுத்தது இஷ்ட தெய்வம், குலதெய்வம் என்று பூசையத் தொடங்கலாம். உங்களுக்கு தெரிந்த மந்திரம் பாடல்கள் பாடலாம், கேட்கலாம். அந்தன்று புல்லாங்குழலும் இசைக்கலாம். முதல் முதல் உங்களோட பிள்ளைகள் புல்லாங்குழல் இசைக்க ஆசைப்பட்டால் அந்தன்று புல்லாங்குழல் கிளாஸுக்கும் சேர்த்து விடலாம்.
பின் நீங்க செய்த நைவேத்தியத்தை வைத்து ஆளாத்தி எடுத்து பூஜையை முடிக்கலாம். குழந்தை இல்லாதவர்கள் கிருஷ்ணருக்கு விரதம் இருந்து நம்பிக்கையாக கும்பிட்டால் கட்டாயம் அடுத்த கிருஷ்ண ஜெயந்தியில் கிருஷ்ணரே உங்கள் மடியில் குழந்தையாக இருப்பார். இது உண்மை. குழந்தை வரம் மட்டுமல்ல, என்ன வரம் கேட்டாலும் தருவார் எங்கள் குட்டி கிருஷ்ணர். எல்லோரும் விரதத்தை உங்கள் உடல் வசதிக்கு ஏற்றவாறு பிடித்து பொதுவாக மாலை 5:30 மணிக்கு பூசைகள் ஆரம்பிக்கலாம். உங்கள் ஊர் பூசகரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளவும். ஓகே, எல்லோருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்கள். பாய். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
சலங்கை கட்டி ஓடி ஓடி வா வா, என் தாமரை கண்ணா ஆடி ஆடி வா வா. ஓ சலங்கை கட்டி ஓடி ஓடி வா வா, என் தாமரை கண்ணா ஆடி ஆடி.